சார் எப்படி டபிள்யூஆர்டி செக்ரட்டரியில் ஏன் எங்கள் உள்ளம் கவர்ந்தவர்னு நீங்கள், அவர் சிவகங்கை கலெக்டராக இருக்கும்போது மாவட்ட நிர்வாகத்திலேருந்து இருபது ஜேசிபி வாங்கி, இன்னும் சொன்னால் டீசல் மட்டும் போட்டால் போதுன்னு அத்தனை ஃபார்மருக்கும் கொடுத்து அங்கே இருக்கிற ஏரிகளை தூர்வாரிய ஒரு அற்புத மனிதர். நல்ல ஒரு பலத்த கரவொலி அவருக்கு கொடுக்கலாம்.
திரு நிர்மல் ஐயா அவர்கள், நான் மாநகராட்சியில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பணிபுரியும் போது இந்த மரம் நடு விழா போன்ற பணிகளில், அதுபோல் குப்பை அகற்றும் பணிகள், அப்போது கார்ப்பரேஷன் கமிஷனராக திரு எம்பி விஜயகுமார் ஐஏஎஸ் அவர்கள் இருந்தார்கள். அப்போதிலிருந்தே எனக்கு அறிமுகம். மிக சிறப்பாக தூய்மை பணி எவ்வாறு இந்த சென்னை மாநகரம் என்று உள்ளதோ அதற்கு அடித்தளமாக வித்திட்டவர். அந்த வகையில் இந்த Exnora அமைப்பின் பணிகளை பாராட்டுகிறோம். அப்போது மிக சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், நீர்நிலைகள் தான் நிலையானது. அதனை நிலையாக பராமரிக்க வேண்டுமென்றால் அதற்கு ஒவ்வொருவரும் உதவ வேண்டும். அந்த பணியினை தான் நான் சிவகங்கையில் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றினேன். சுருக்கமாக நான் பேசுகிறேன். அந்த பெயர் வந்து சிவகங்கை மாவட்டத்தின் பெயர். ஆனால் கங்கையை காணோம் என்பது போல அனைத்து குளங்களும் வறட்சியாக தான் இருக்கும். அதை எவ்வாறு இதை சரிப்படுத்துவது என்று அவர் சிந்தித்த போது நான் மாவட்ட ஆட்சியராக பதினெட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சேர்ந்தேன். ஆறு மாதத்தில் அனைத்து குளங்களும் நீரின்றி இருக்கும். மழை பொழிவும் ஓரளவு சுமாராக இருக்கும். அதை எவ்வாறு செய்வது என்று யோசித்து ஒரு ஃபைல் வந்து எனக்கு நம்முடைய அலுவலர்கள் வந்து அனுப்பின போது ஒரு நூற்றி எண்பத்தி நாலு குளங்களை தூர்வாருவதற்கு நாலு கோடி ரூபாய் நிதி இருக்கிறது என்று அனுப்பினார்கள். நான் அதை நூற்றி எண்பத்தி நாலு குளங்களை நாலு கோடி ரூபாய் செலவில் தூர்வாருவதை விட இருபது ஜேசிபிகளை வாங்கி எல்லா குளங்களையுமே தூர்வாரலாம் இந்த மாவட்டத்தில் என்று ஒரு வித்தியாசமாக அதனை மாற்றி இருபது ஜேசிபிகளை வாங்கினேன். அதன் பின்னர் மாவட்ட நிர்வாகத்திற்கு நிதி வந்து நம்ம மைன்ஸ் ஃபண்ட் என்று உள்ளது. நான் வந்து சிஎஸ்ஆர் போன்ற நிதி வந்து எந்த நிறுவனத்திடமிருந்து பெறவில்லை. மாவட்டத்தில் உள்ள இந்த டிஎம்எஃப்டி ஃபண்ட் என்பார்கள், மினரல் ஃபண்ட், அதில் உள்ள நிதியை கொண்டு பஞ்சாயத்துலேயும் அந்தந்த பஞ்சாயத்துக்கு வந்து வாகனம் கொடுப்போம். பஞ்சாயத்தோட நிதியிலேயே வந்து டீசல் போட்டு சுத்தம் பண்ணிக்கலாம். அதனால் ஒவ்வொரு பகுதிக்கும் கேட்கும்போது விவசாயிகளுக்கும் அந்த நீர்நிலைக்குள்ள வரத்து கால்வாய்கள், இந்த கால்வாய் தான் ரொம்ப மிக முக்கியமானது. நீர்நிலைகள் வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து ஏற்கனவே ஏற்படுத்திட்டாங்க. கால்வாய்களை பராமரிப்பில் வந்து அதிக கவனம் செலுத்தினால் அந்த நீர் எங்கே செல்ல வேண்டுமோ அங்கே சென்று சேரும். அதற்காக வழிவகுப்போம் என்று மாவட்டம் முழுக்க அந்த நீர்நிலைகளுக்கான கால்வாய்களை செ செம்மைப்படுத்தினோம். அதுபோல் ஆறுகள், பத்து ஆறுகள் அந்த மாவட்டத்தில் இருந்தது. அந்த ஆறுகளெல்லாம் வந்து ஒரு பத்து வருஷமாக வந்து சரியாக இயங்காமல் இருந்தது. அதில் என்ன காரணம் என்றால் சீமைக்கருவேல் அடர்த்தியாக வளர்ந்திருந்தது. அனைத்து கால்வாய்களும் அடைத்து அடைபட்டிருந்தது. நம்முடைய மதுரை மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய தண்ணி தான் வந்து சிவகங்கைக்கு வரும். அதனால் மதுரை மாவட்ட பகுதி என்று பார்க்காமல், எல்லை பார்க்காமல் அனைத்து கால்வாய்களையும் அங்கிருந்தே செப்பனிட்டதால் நீர்நிலைகள் அனைத்தும் தற்போது நிரம்பி அனைத்து ஆறுகளும் அந்த ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதிலிருந்து இன்று வரை தொடர்ந்து அந்த மாவட்டத்தில் சிறப்பாக அனைத்து ஆறுகளும் இயங்குகின்றன. அதான் நாம் பெருமை கொள்ள வேண்டும். அதனால் நம்முடைய Exnora அமைப்பு பாரி அவர்களும் மிக சிறப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் Exnora அமைப்பின் மூலமாக தஞ்சை டெல்டா பகுதியிலுக்கு வந்து ஒரு வாகனம் வழங்கியிருக்கிறார். சென்னை பகுதியிலும் பல இடங்களில் Exnora அமைப்பு வந்து நமக்கு வந்து இந்த ஆகாய தாமரை அகற்றும் பணிகள் போன்ற பணிகளில் உதவி வருகின்றனர். அந்த வகையில் Exnora அமைப்பின் பணியினை பாராட்டுகிறேன். மேன்மேலும் நீங்கள் அனைத்து நீர்நிலைகளையும் செம்மைப்படுத்த வேண்டும். நாங்களும் அரசு நிர்வாகம் சார்பாக அனைத்து நீர்நிலைகளையும் ஆறுகளையும் மேற்கொள்ள சிறப்பான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம் என்றும் சுருக்கமாக தெரிவித்துக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.